அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் கிறிஸ்தவர்கள் ஏன் பரிசுத்த வேதாகமம் தேவனுடைய வார்த்தை என்று கூறுகிறார்கள் என்பதை நான் விளக்கப் போகிறேன். இந்த வீடியோ கிறிஸ்தவர்கள் அல்லாதவர்களுக்கு பரிசுத்த வேதாகமம் தேவனின் வார்த்தை என்பதற்கான ஆதாரத்தை கொடுக்கும் என்று நம்புகிறேன். கிறிஸ்தவர்களுக்கு இந்த வீடியோ ஊக்கம் அளிக்கும் என்றும் நம்புகிறேன். சரி, சாதாரணமான ஒரு கேள்வியோடு தொடங்குவோம். மனிதர்கள் தேவனை உண்மையாக அறிய முடியுமா? தேவன் தன்னைத்தானே வெளிப்படுத்தாமல் இருந்திருந்தால் நாம் தேவனை அறிய முடியாது. ஏனென்றால் தேவன் சகல வல்லமையானவர். தேவன் தன்னை பற்றி யாரும் அறியக்கூடாது என்று நினைத்திருந்தால் யாரும் அவரை பற்றி அறிந்திருக்க முடியாது. ஆனால் பெரும்பாலான மக்களுக்கு தேவனை பற்றி ஏதோ கொஞ்சமாவது தெரிந்திருக்கிறது. அதனால் தேவன் தன்னை வெளிப்படுத்தியிருக்கிறார் என்பது நமக்கு தெரிகிறது. இறையாளர்கள் தேவனின் வெளிப்பாடை இரண்டு விதமாக வகைப்படுத்துகிறார்கள். பொது வெளிப்பாடு மற்றும் சிறப்பு வெளிப்பாடு என்று. அதாவது ஆங்கிலத்தில் general revelation and special revelation என்று கூறுகிறார்கள். அது என்னன்னு பார்க்கலாம். பொது வெளிப்பாடு என்பது இயற்கை வழியாக நாம் காணக்கூடிய தேவனின் அடிப்படை உண்மைகளை குறிக்கிறது. இதை வந்து ரோமர் ஒன்னு இருபதுல நம்ம பார்க்கலாம். சிறப்பு வெளிப்பாடு ஸ்பெஷல் ரெவலேஷன் என்பது தேவன் தன்னை ஒரு குறிப்பிட்ட முறையில் நேரடியாக வெளிப்படுத்தியதை பற்றி குறிக்கிறது. இது தரிசனங்கள், கனவுகள், தேவனுடைய வார்த்தை மற்றும் முக்கியமாக இயேசு கிறிஸ்துவின் குறிக்கிறது. இதற்கான வசனங்கள் ஆதியாகமம் பதினெட்டு ஒன்று, யாத்ராகமம் இருபத்தி நாலு பன்னெண்டு, ரெண்டு பேதுரு ஒன்று இருபது முதல் இருபத்தி ஒன்று போன்ற வசனங்களை பார்க்கலாம். நாம் இந்த வீடியோவில் தேவன் தன் வார்த்தையின் மூலமாக எப்படி தன்னை வெளிப்படுத்தினார் என்று பார்க்க போகிறோம். தேவனுடைய வார்த்தை என்ற சொல்லுக்கு பரிசுத்த வேதாகமத்தில் பல அர்த்தங்கள் உள்ளன. அதனால் முதலில் தேவனின் வார்த்தை என்பதின் அர்த்தங்களில் பார்த்து அதற்கப்புறம் துவங்கலாம். தேவனுடைய வார்த்தை என்பதின் அர்த்தம் இரண்டு முக்கிய குறிப்புகளாக பிரிக்கப்படுகிறது. ஒன்று ஒரு நபராக, இன்னொன்று தேவனின் பேச்சாக. தேவனுடைய வார்த்தை ஒரு நபராக இயேசு கிறிஸ்துவை குறிக்கிறது. அதாவது சில இடங்களில் பரிசுத்த வேதாகமம் தேவனுடைய குமாரனை தேவனுடைய வார்த்தை என்று குறிப்பிடுகிறது. இதை நீங்கள் யோவான் ஒன்னு ஒன்னு பதினாலு, வெளிப்படுத்தின விசேஷம் பத்தொன்பது பதிமூணு வசனங்களில் பார்க்கலாம். அடுத்த பெரிய குறிப்பாக தேவனுடைய வார்த்தை தேவனிடமிருந்து வரும் பேச்சாக பிரிக்கலாம். இந்த பகுதியை இன்னும் நான்கு வகையாக பிரிக்கலாம். ஒன்னு, தேவனுடைய உத்தரவுகள், அதாவது தேவனுடைய வார்த்தை தேவனுடைய உத்தரவுகள் என்று கூறலாம். தேவனுடைய வார்த்தைகள் சக்தி வாய்ந்த கட்டளைகளாக இருக்கிறது. அவை ஒன்றை உருவாக்கவோ அல்லது நிகழ்வுகளை நடக்கவோ செய்கின்றன. உதாரணமாக தேவன் வெளிச்சம் உண்டாக கடவது என்று சொன்னபோது ஒளி உருவானது. இதை வந்து நம்ம ஆதியாகமம் ஒன்னு மூணுல பார்க்கிறோம். தேவன் உயிரினங்களை உருவாக்கியதும் இதே போலவே நிகழ்ந்தது. ஆதியாகமம் ஒன்னு இருபத்தி நாலுல பார்த்தீங்கன்னா தெரியும். நீங்க ஆதியாகமம் ஒன் ஒன்னாம் அதிகாரம் படித்தாலே இதே போல தான் இருக்கும். இந்த உத்தரவுகளை தேவனுடைய உத்தரவுகள் என நாம் அழைக்கிறோம். அதாவது காட்ஸ் டிக்ரி அப்படின்னு ஆங்கிலத்தில் கூறுகிறார்கள். தேவன் பேசும்போது ஏதாவது நிகழ்கிறது அல்லது எல்லாமே தேவனுடைய உத்தரவுனால நிகழ்கிறது. அதுதான் உத்தரவு. இந்த உத்தரவுகள் உலகத்தை உருவாக்கியது மட்டுமல்ல, அதன் தொடர்ச்சியான நிலைத்தன்மையையும் குறிக்கின்றன. அதாவது it's not about just creation, but அதை கண்டினியூஸாக மெயின்டைன் பண்றதும் தேவனோட உத்தரவுகள். இதை வந்து நம்ம எபிரேயர் ஒன்னு மூணுல பார்க்கலாம். கிறிஸ்து சர்வத்தையும் தம்முடைய வல்லமையான வசனத்தினாலே தாங்குகிறார். ரெண்டாவது வகையா தேவனுடைய தீர்க்கதரிசிகள் மூலமாக வரும் வார்த்தைகள். தேவன் பெரும்பாலும் தீர்க்கதரிசிகள் மூலமாக பழைய ஏற்பாட்டு காலத்தில் பேசினார். அவர்கள் தேவனுடைய வார்த்தைகளை மக்களிடம் அறிவித்தார்கள். உதாரணமாக நாம் எசேக்கியேல், தானியேல், ஏசாயா போன்ற தீர்க்கதரிசிகளின் வார்த்தைகளை பார்க்கலாம். அடுத்ததாக தேவனுடைய நேரடி பேச்சு, டைரக்டா வந்து தேவன் மக்களிடம் பேசுவது. அவர் அவராக பேசும்போது அது மனித மொழியில் இருந்திருக்கிறது. அது அனைவரும் கேட்கும் விதமாக இருந்திருக்கிறது. அதாவது இது உங்க மனசுல தோன்ற ஒலி அல்ல, இது எல்லாருமே கேட்கிறபடி ஆடியபிளா இருந்திருக்கு. எடுத்துக்காட்டாக அப்போஸ்தலர் ஒன்பது நாலு முதல் ஆறு வரை, மத்தேயு மூணு பதினேழுல நம்ம பார்க்கலாம். கடைசியாக நாலாவது பகுதியாக பரிசுத்த வேதாகமம். தேவன் நமக்கு எழுதப்பட்ட வார்த்தைகளையும் கொடுத்திருக்கிறார். அதை நாம் பரிசுத்த வேதாகமம் என்று கூறுகிறோம். தேவனுடைய வார்த்தை எழுதப்பட்ட போதும் அது அதிகாரமும் உண்மையும் குறையாமல் நீடிக்கின்றன. சரி, நம்ம உள்ள செல்வதற்கு முன் தேவனின் வார்த்தை, தேவனின் வெளிப்பாடு பற்றி என்ன சொல்கிறது என்பதை பார்க்கலாம்.
சங்கீதம் பத்தொன்பது ஒன்று முதல் நான்கு வரை. வானங்கள் தேவனுடைய மகிமையை கூறுகின்றன. தேவனுடைய கரங்கள் செய்த நல்ல செயல்களை ஆகாயங்கள் அறிவிக்கின்றன. ஒவ்வொரு புதுநாளும் அந்த கதையை மேலும் கூறும். ஒவ்வொரு இரவும் தேவனுடைய வல்லமையை மேலும் மேலும் உணர்த்தும். உண்மையில் பேச்சையோ வார்த்தையையோ கேட்க முடியாது. நாம் கேட்கவல்ல சத்தத்தை அவை எழுப்புவதில்லை. ஆனால் அவற்றின் குரல் உலகமெங்கும் செல்கிறது. அவற்றின் வார்த்தைகள் பூமியின் இறுதியை எட்டுகின்றன. ஆகாயம் சூரியனின் வீட்டைப் போன்றிருக்கும். சங்கீதம் பத்தொன்பது ஏழு முதல் பதினான்கு வரை. கர்த்தருடைய வேதம் குறைவற்றதும் ஆத்துமாவை உயிர்ப்பிக்கிறதுமாயிருக்கிறது. கர்த்தருடைய சாட்சி சத்தியமும் பேதையை ஞானியாக்குகிறதுமாயிருக்கிறது. கர்த்தருடைய நியாயங்கள் செம்மையும் இருதயத்தை சந்தோஷிப்பிக்கிறதுமாயிருக்கிறது. கர்த்தருடைய கற்பனை தூய்மையும் கண்களை தெளிவிக்கிறதுமாயிருக்கிறது. கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் சுத்தமும் என்றைக்கும் நிலைக்கிறதுமாயிருக்கிறது. கர்த்தருடைய நியாயங்கள் உண்மையும் அவைகள் அனைத்தும் நீதியுமாயிருக்கிறது. அவைகள் பொன்னிலும் மிகுந்த பசும் பொன்னிலும் விரும்பப்படத்தக்கதும் தேனிலும் தேன்கூட்டிலிருந்து ஒழுகும் தெளிதேனிலும் மதுரமுள்ளதுமாயிருக்கிறது. அன்றியும் அவைகளால் உமது அடியேன் எச்சரிக்கப்படுகிறேன். அவைகளைக் கைக்கொள்ளுகிறதினால் மிகுந்த பலன் உண்டு.
தன் பிழைகளை உணர்கிறவன் யார்? மறைவான குற்றங்களுக்கு என்னை நீங்கலாக்கும். துணிகரமான பாவங்களுக்கு உமது அடியேனை விலக்கிக் காரும். அவைகள் என்னை ஆண்டுகொள்ள ஒட்டாதிரும். அப்பொழுது நான் உத்தமனாகி பெரும் பாதகத்துக்கு நீங்கலாயிருப்பேன். என் கன்மலையும் என் மீட்பருமாகிய கர்த்தாவே, என் வாயின் வார்த்தைகளும் என் இருதயத்தின் தியானமும் உமது சமூகத்தில் பிரீதியாயிருப்பதாக.
பரிசுத்த வேதாகமம் உண்மையிலே தேவனுடைய வார்த்தை என்பதை நிரூபிக்க நாம் இலக்கியம், தொல்லியல் மற்றும் பல வரலாற்று ஆதாரங்களை பயன்படுத்த முடியும். ஆனால் இந்த வீடியோவில் நான் பரிசுத்த வேதாகமத்தில் எழுதப்பட்டு அதற்கு பிறகு நிறைவேறிய சில தீர்க்க தரிசனங்களை மையமாக கொண்டு பரிசுத்த வேதாகமம் தேவனின் வார்த்தை என நிறுவப் போகிறேன். தீர்க்க தரிசனங்களை கொண்டு இதை எப்படி நிரூபிக்க முடியும் என்று நீங்கள் கேட்கலாம். விஞ்ஞான ரீதியாக மனிதர்களுக்கு எதிர்காலத்தை குறித்து துல்லியமாக கணிக்கும் திறன் குறைவாக உள்ளது என தெரிய வரும். உதாரணமாக, நம்மில் பல பேருக்கு இன்னும் ஒரு வருடத்தில் நாம் எங்கே இருப்போம் என்றே கூற முடியாது. இன்னொரு உதாரணம் கூற வேண்டும் என்றால், இன்னும் நூறு வருடங்கள் கழித்து கிரிக்கெட்டின் விதிமுறைகள் எவ்வாறு இருக்கும் என்று யாராலும் கூற முடியாது. இப்படி இருக்கும்போது ஒரு தேசத்தின் சரித்திரம் நூறு வருடங்களுக்கு பிறகு இவ்வாறாக தான் இருக்கும் என்று ஒரு புத்தகத்தில் எழுதி இருந்து அந்த நிகழ்வு உண்மையாக மாறினால் அது மனிதன் எழுதிய எழுத்தல்ல, அது ஒரு தேவனின் வார்த்தை என நாம் அறிந்து கொள்ள முடியும். பரிசுத்த வேதாகமத்தை போல தீர்க்க தரிசனங்கள் கொண்ட மற்ற எந்த புத்தகமும் இல்லை. உண்மையில் பரிசுத்த வேதாகமத்தில் கிட்டத்தட்ட இருபத்தி ஏழு பர்சன்ட் தீர்க்க தரிசனமாகவே உள்ளது என்று Encyclopedia of Biblical Prophecy, the Complete Guide to Scriptural Predictions and Their Fulfillment என்ற புத்தகத்தில் விவரித்து உள்ளார்கள். அவை எல்லாவற்றையும் பார்ப்பதற்கு பல நாட்கள் ஆகும். அதனால் இந்த பத்து நிமிட வீடியோவில் ஒரு தீர்க்க தரிசனத்தை மட்டும் பார்க்கலாம். நாம் தீர்க்க தரிசனங்களை பற்றி பார்ப்பதற்கு முன் சில எதிர்ப்பாளர்கள் தீர்க்க தரிசனங்களை ஆதாரமாக கொள்ள முடியாது என்பதற்கு சில காரணங்களை முன்வைக்கக்கூடும். முதலில் அந்த கருத்துக்களை நாம் பார்த்துவிடலாம். எதிர்ப்பு கருத்து ஒன்று, மனிதர்கள் எதிர்காலத்தை முன்னறிவிக்க முடியும். உதாரணமாக ஆயிரம் வருடங்களுக்கு பிறகும் சூரியன் கிழக்கில் உதிக்கும் என்றும், பூமியில் இன்னும் இருபத்தி நாலு மணி நேரங்கள் இருக்கும் என்றும், நீர் எப்பொழுதும் ஹைட்ரஜன் மற்றும் ஆக்சிஜன் அணுக்களால் ஆனதாக இருக்கும் என்றும் நாங்கள் துல்லியமாக கூற முடியும் என்பார்கள். இதனால் எதிர்காலத்தில் நடப்பதை குறித்து வைத்திருக்கும் எந்த புத்தகமும் தேவனின் வார்த்தை அல்ல என்று கூறுவார்கள். பதில், இவை எல்லாமே உண்மைதான். ஆனால் அவை தீர்க்க தரிசனங்கள் அல்ல. அவை இயற்கை விதிகள் அல்லது இயற்கை விதிகளை பற்றி நாம் கூறும் கூற்றுக்கள் மட்டுமே. எடுத்துக்காட்டாக two plus two equal to four என்பது ஒரு கணித கூறு. அது என்றும் மாறாதது. ஆனால் அதை யாரும் தீர்க்க தரிசனம் என்று கூறுவதில்லை. தீர்க்க தரிசனம் என்பது அனுமானம் அல்லது தர்க்கத்தால் அறிய முடியாத குறிப்பிட்ட நிகழ்வுகளை முன் அறிவிப்பது ஆகும். இரண்டாவது எதிர்ப்பு கருத்து, பிற மதங்களிலும் தீர்க்க தரிசனங்கள் உள்ளன, ஆனால் அவை தவறானவை என எளிதாக நிரூபிக்கப்பட்டுள்ளது. அதனால் நாங்கள் பரிசுத்த வேதாகமத்தில் உள்ள தீர்க்க தரிசனங்களையும் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். பதில், நீங்க சொல்றதுல ஒரு உண்மை உண்டு. அது என்னன்னா, பிற மதங்களில் உள்ள தீர்க்க தரிசனங்கள் எளிதாக தவறு என்று நிரூபிக்கப்பட்டுள்ளது. ஆனால் அதற்காக பரிசுத்த வேதாகமத்தில் உள்ள தீர்க்க தரிசனங்கள் கவனத்தில் கொள்ள மாட்டோம் என்றால் அது எப்படி இருக்கிறது என்றால், நிறைய கவரிங் நெக்லஸ் இருப்பதால் தங்க நெக்லஸை இல்லை என்று கூறுவது போல் இருக்கிறது. அதனால் எந்த லாபமும் இல்லை. ஒரு நெக்லஸ் உண்மையிலேயே தங்கத்தில் ஆனதா இல்லையா என்பதை அறிய நாம் உரசி பார்க்க வேண்டும். அதைத்தான் நானும் கேட்கிறேன். பைபிளில் உள்ள தீர்க்க தரிசனத்தை படித்து ஆராய்ந்து பாருங்கள். அது தேவனின் வார்த்தை என்று கூறும். இந்த தீர்க்க தரிசனத்தை புரிந்து கொள்ள நாம் கொஞ்சம் வரலாறு மற்றும் புவியியலை கிளறணும். இதை எளிதாக புரிந்து கொள்வதற்கு சில வரைபடங்களை நான் இந்த ஸ்கிரீனில் காட்டப்போகிறேன். எகிப்து, ஜோர்டான் நதிக்கரையில் உள்ள ஜோர்டான் தேசம், இன்றைய கால ஈராக் பழைய ஏற்பாட்டில் பாபிலோன் தேசத்தால் ஆளப்பட்டது, இஸ்ரவேல் தேசம், லெபனான் தேசம். இவை மட்டும்தான் நாம் இந்த தீர்க்க தரிசனத்தில் பார்க்க போகிறோம். இந்த மேப் நானா தோராயமாக வரைந்தது. இதை வைத்து எல்லை சண்டைகளை போட வேண்டாம். எசேக்கியேல் தீர்க்கதரிசி ஒரு முக்கியமான தீர்க்கதரிசிகளில் ஒருவர். அவர் கிமு அறுநூத்தி இருபத்தி மூணு முதல் கிமு ஐநூத்தி எழுபத்தி ஒன்று வரையிலான காலகட்டத்தில் வாழ்ந்தவர். அவரது வாழ்க்கை காலத்தில் இஸ்ரவேல் மக்கள் பாபிலோன் அரசன் நெபுகத்நேசரால் பிடிக்கப்பட்டு கிமு ஐநூத்தி தொண்ணூத்தி ஏழில் கெபேர் ஆர் ஷபர் நதியின் அருகில் உள்ள டெல் அபாப் நாட்டுக்கு கடத்தி செல்லப்பட்டனர். இதை வந்து நம்ம எசேக்கியேல் மூணு பதினைந்தில் பார்க்கலாம். டெல் அபீப் இன்றைய கால ஈராக்கு தேசத்தில் உள்ளது. அதாவது எசேக்கியேல் இந்த தீர்க்க தரிசனத்தை எழுதும் போது டெல் அபீப் சிட்டியில இருந்திருக்கிறாரு. அதுவும் ஐநூத்தி தொண்ணூத்தி ஏழில். இந்த தீர்க்க தரிசனம் எசேக்கியேல் இன்றைய கால லெபனானில் உள்ள தீரு நகரத்தின் அழிவை பற்றி முன்கூறியது. தீர் நகரத்தின் ஆங்கில பெயர் டயர். டெல் அபீப் மற்றும் டயர் நகரங்களுக்கு இடையிலான தொலைவு சுமார் ஆயிரம் கிலோமீட்டர் ஆகும். எனவே எசேக்கியேல் வெகு தொலைவில் இருக்கும் ஒரு நகரத்தின் எதிர்கால அழிவை பற்றி தீர்க்க தரிசனம் கூறுகிறார். சரி, இன்னும் கொஞ்சம் அந்த நகரத்தை பற்றி பார்க்கலாம். தீர் என்பதற்கு பாறை என்று அர்த்தமாம். அது அதாவது அந்த நகரம் வந்து பாறைகளின் மேல் கட்டப்பட்ட, அதாவது பாறைகளால் சூழ்ந்தப்பட்ட ஒரு நகரம். அது பேசிக்கா ஒரு போர்ட் சிட்டி, அதாவது துறைமுக நகரம். அந்த காலத்தில் தீர் வழியாக தான் வணிகர்கள் வியாபாரம் செய்து வந்தார்கள். அவர்கள் ஒவ்வொரு ஊருக்கும் செல்வதற்கு தீர்தான் முக்கியமான இடமாக இருந்து வந்திருக்கிறது. அந்த சிட்டி பினேஷியன்ஸ் எம்பையர்ல ஒரு தலைநகரம் மாதிரி ஒரு பெரிய சிட்டியா செயல்பட்டிருக்கிறது. அந்த சிட்டியை வந்து கடல்களின் அரசி என்று கூறி வந்திருக்கிறார்கள். ஏன்னா அந்த அளவுக்கு டயர் சிட்டியில வந்து செல்வாக்கு அதிகமாக இருந்திருக்கிறது, பண பலங்கள் அதிகமாக இருந்திருக்கு. அவர்களுக்கு வர்த்தகத்தின் காரணமாக ஏராளமான செல்வங்கள் இருந்தன. அவர்களிடம் மிக சக்தி வாய்ந்த கடற்படை இருந்தது. அதன் காரணமாகத்தான் அவர்கள் கடல் வழி வாணிபத்தில் வல்லமை உள்ளவர்களாக இருந்திருக்கிறார்கள். அந்த நகரத்தை சுற்றி பாதுகாக்க மிகப்பெரிய மதில்கள், சுவர்கள் மற்றும் பாதுகாப்பு கோபுரங்கள் இருந்திருக்கின்றன. அந்த நகரத்தின் சுவர்கள் நூத்தம்பது அடி அளவிற்கு உயரமாக இருந்திருக்கிறது. நூற்றம்பது அடினா எவ்வளோ பெருசுன்னு பார்த்துருக்கோங்க. அது துவங்கின நாட்கள்ல இருந்து நம்ம பார்க்க போகிற அந்த தீர்க்க தரிசனம் முடிகிற வரைக்கும் யாராலும் கைப்பற்றப்படவில்லை. அதாவது ஒரு ஆயிரத்தி ஐநூறு வருடங்களுக்கு மேலாக யாரும் அதை கைப்பற்றவில்லை. அந்த பட்டணத்துக்குள் செல்ல முடியவில்லை. தீர் நகரம் இரண்டு பகுதிகளாக இருந்திருக்கிறது. ஒன்று வந்து ஒரு கடற்கரை ஓர நகரம், அதற்கப்புறம் அதோடு சேர்ந்து கொஞ்சம் கடலுக்குள் ஒரு ஒரு கிலோமீட்டர் கடலுக்குள் ஒரு தீவு. இந்த ரெண்டுமே அரண்களால் பாதுகாப்பு பண்ணப்பட்டு வந்திருக்கிறது. சரி, இப்போ பைபிளோட பேக்ரவுண்ட்ஸ் பார்க்கலாம். எசேக்கியேல் மட்டுமல்லாமல் பிற தீர்க்கதரிசிகளும், அதாவது நெகேமியா, ஆமோஸ், சகேரியா தீருவுக்கு எதிராக தீர்க்க தரிசனம் கூறியுள்ளார்கள். அப்படி என்னதான் இந்த தீரு மக்கள் பாவம் பண்ணாங்க? அதற்கு தீரு பற்றி வேதாகமத்தில் வேற எந்தெந்த இடங்களில் குறிப்பிடப்பட்டுள்ளது என்று பார்ப்போம். இரண்டு நாளாகமம் ரெண்டு பதினொன்னில் தீரு அரசன் சாலமோனுக்கு ஆலயத்தை கட்ட உதவினார் என்று குறிப்பிடப்படுகிறது. அதுதான் ஃபர்ஸ்ட் டைமா. அதற்கு முன்னால தாவீதுக்கு வந்து தீரு மன்னன் வந்து ஹெல்ப் பண்ணதுக்கு அப்புறம் வந்து ரெண்டு நாளாகமம் ரெண்டு பதினொன்னுல தீரு நகரத்துல வந்து தீரு நகர மன்னர் வந்து சாலமோனுக்கு வந்து ஆலயத்தை கட்ட உதவி இருக்கிறார். இன்னும் பார்க்க போனால் ஆலயத்தின் அனைத்து அலங்கார வேலைகளை திறமையாக செய்து முடித்தது இந்த தீரு நகரத்தை சேர்ந்த ஒரு மனிதன். அது வந்து ஒன்னு ராஜாக்கள் ஏழு பதினாலுல நம்ம பார்க்கலாம். அப்படி இருக்க இந்த தீரு நகரத்தை தேவன் ஏன் தண்டித்தார்? நாம் ரெண்டு நாளாகமம் ரெண்டு பதினொன்னு, நெகேமியா பதிமூணு பதினெட்டு, ஆமோஸ் ஒன்னு பத்து, மத்தேயு பதினொன்னு இருபத்தி ஒன்னு மற்றும் அப்போஸ்தலர் பன்னெண்டு இருபது ஆகியவற்றை படித்து தீரு மக்கள் விக்கிரக வழிபாட்டில் ஈடுபட்டு தேவனுக்கு விரோதமாக பாவம் செய்ததை காணலாம். மேலும் எசேக்கியேல் தீர்க்கதரிசி தீருவின் ராஜா தன்னை தேவனுக்கு மேலாக உயர்த்தி கொள்வதை சுட்டிக்காட்டுகிறார். சுட்டிக்காட்டல, தீர்க்க தரிசனமா உரைக்கிறார். அது வந்து நம்ம எசேக்கியேல் இருபத்தி எட்டாவது அதிகாரத்துல படிக்கலாம். அதை வந்து தேவனுடைய வார்த்தையின் மூலமாகவே படிக்கலாம்.
Ezekiel இருபத்து ஆறு பதினோராம் வருஷம் முதலாந்தேதியிலே கர்த்தருடைய வார்த்தை எனக்கு உண்டாகி, அவர், மனுபுத்திரனே, தீருவானது எருசலேமுக்கு விரோதமாக ஆ ஆ ஜனசதளங்களின் ஒலிமுவாசலாயிருந்த நகரி இடிக்கப்பட்டதென்றும் என்னிடமாக எல்லாம் புரண்டு வரும், அது பாழாக்கப்பட்டிருக்க நான் நிரப்பப்படுவேன் என்றும் சொல்லுகிறபடியினால், கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறது என்னவென்றால், தீருவே, இதோ நான் உனக்கு விரோதமாக வருகிறேன். சமுத்திரம் தன் அலைகளை எழும்பி வர பண்ணுகிற வண்ணமாய் நான் அநேகம் ஜாதிகளை உனக்கு விரோதமாக எழும்பி வரப்பண்ணுவேன். அவர்கள் தீருவின் மதில்களை அழித்து அதன் கொத்தளங்களை இடித்துப் போடுவார்கள். நான் அதன் மண்ணும் அதில் இராதபடிக்கு விலக்கிப் போட்டு அதை வெறும் பாறையாக்கி விடுவேன். அது வலைகளை விரிக்கிற இடமாக சமுத்திரத்தின் நடுவிலே இருக்கும். நான் இதைச் சொன்னேன் என்று கர்த்தராகிய ஆண்டவர் உரைக்கிறார். அது ஜாதிகளுக்குக் கொள்ளையாகும். வெளியில் இருக்கிற அதன் குமாரத்திகளோ பட்டயத்தால் கொன்று போடப்படுவார்கள். அப்பொழுது நான் கர்த்தர் என்று அறிந்து கொள்வார்கள். கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறது என்னவென்றால், இதோ நான் ராஜாதி ராஜாவாகிய நேபுகாத்நேச்சார் என்னும் பாபிலோன் ராஜாவை வடக்கே இருந்து குதிரைகளோடும் இரதங்களோடும் குதிரை வீரரோடும் கூட்டத்தாரோடும் திரளான ஜனத்தோடும் தீருவுக்கு விரோதமாக வரப்பண்ணுவேன். அவன் வெளியில் இருக்கிற உன் குமாரத்திகளை பட்டயத்தினால் கொன்று, உனக்கு விரோதமாக கொத்தளங்களைக் கட்டி, உனக்கு விரோதமாக அணை போட்டு, உனக்கு விரோதமாக கேடயங்களை எடுத்து, உன் மதில்களை இடிக்கிற யந்திரங்களை எதிரே வைத்து, தன் கட்டைப்பாறைகளால் உன் கொத்தளங்களை இடித்துப் போடுவான். அவன் குதிரைகளின் ஏராளத்தினால் தூள எழும்பி உன்னை மூடும். இடித்துத் திறப்பாக்கப்பட்ட பட்டணத்தில் பிரவேசிக்கும் வண்ணமாக அவன் உன் வாசல்களுக்குள் பிரவேசிக்கையில் குதிரை வீரரும் வண்டில் இரதங்களும் இறைகிற சத்தத்திலே என் மதில்கள் அதிரும். தன் குதிரைகளின் குளம்புகளினால் உன் வீதிகளையெல்லாம் மிதிப்பான். உன் ஜனத்தை பட்டயத்தினால் கொன்று போடுவான். உன் பலமான தூண்கள் தரையில் விழுந்து போகும். அவர்கள் உன் ஆஸ்தியை கொள்ளையிட்டு, உன் சரக்குகளைச் சூறையாடி, உன் மதில்களை இடித்து, உனக்கு விருப்பமான வீடுகளை அழித்து, உன் கல்லுகளையும் உன் மரங்களையும் உன் மண்ணையும் கடலின் நடுவிலே போட்டு விடுவார்கள். உன் பாட்டுகளின் சத்தத்தை ஓயப் பண்ணுவேன். உன் சுரமண்டலங்களின் சத்தம் இனி கேட்கப்படுவதில்லை. உன்னை வெறும் பாறையாக்கி விடுவேன். நீ வலைகளை விரிக்கிற ஸ்தலமாயிருப்பாய். இனி கட்டப்படாய். கர்த்தராகிய நான் இதைச் சொன்னேன் என்று கர்த்தராகிய ஆண்டவர் உரைக்கிறார். தீருவுக்கு கர்த்தராகிய ஆண்டவர் உரைக்கிறது என்னவென்றால், காயம்பட்டவர்கள் அலறும்போதும் உன் நடுவில் சங்காரம் நடக்கும்போதும் நீ விழுகிற சத்தத்தினால் தீவுகள் அதிராதோ? கடலரசர் எல்லாரும் தங்கள் சிங்காசனங்களை விட்டு இறங்கி தங்கள் சால்வைகளைக் கழற்றி தங்கள் சித்திரத்தையாலடைகளை உரிந்து போடுவார்கள். நடுக்கமே அவர்கள் உடையாகும். தரையிலே உட்கார்ந்து நிமிஷந்தோறும் தத்தளித்து உன்னிமித்தம் பிரமிப்பார்கள். அவர்கள் உன்னிமித்தம் புலம்பி உன்னை குறித்து, கடல் சஞ்சாரிகள் குடியிருந்த புகழ்பெற்ற நகரியே, ஐயோ, உன்னில் தங்கினவர்களுக்கெல்லாம் பயமுண்டாக்கின உன் குடிகளோடுங்கூடச் சமுத்திரத்திலே பலத்திருந்த நீ அழிந்து போனாயோ? நீ விழும் நாளில் தீவுகள் தத்தளிக்கும்.
நீ அகன்று போகும்போது சமுத்திரத்திலுள்ள தீவுகள் கலங்கும் என்பார்கள். கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறது என்னவென்றால், நான் உன்னை குடியில்லாத நகரங்களைப் போல பாழான நகரமாக்கும் போதும், மிகுந்த தண்ணீர்கள் உன்னை மூடத்தக்கதாய் நான் உன்மேல் சமுத்திரத்தை வரப்பண்ணும் போதும், பூர்வகாலத்து ஜனத்தண்டக்கு குழியில் இறங்குகிறவர்களோடே நான் உன்னை இறங்கப் பண்ணுவேன். நீ குடியேறாதிருக்கும்படி பூர்வ காலமுதற்கொண்டு பாழாயிருக்கிற பூமியின் தாழ்விடங்களிலே குழியில் இறங்குகிறவர்களோடே கூட நான் உன்னை தங்கியிருக்கப் பண்ணுவேன். ஜீவனுள்ளோருடைய தேசத்திலோ மகிமை விளங்கச் செய்வேன். உன்னை மகா பயங்கரமாக வைப்பேன். இனி நீ இருக்க மாட்டாய். நீ தேடப்பட்டாலும் இனி என்றைக்கும் காணப்படமாட்டாய் என்று கர்த்தராகிய ஆண்டவர் சொல்லுகிறார் என்றார்.
இப்பொழுது வரலாறு என்ன கூறுகிறது என்று பார்த்து அது கூறுவதும் பரிசுத்த வேதாகமத்தில் எழுதப்பட்டிருப்பதும் ஒன்றாக இருக்கிறதா என்று பார்ப்போம். முதல்ல நெபுகத்நேசரின் முற்றுகை, கிமு ஐநூத்தி எண்பத்தி ஐந்து முதல் ஐநூத்தி எழுபத்தி மூணு வரை. பாபிலோனின் அரசன் நெபுகத்நேசர் கிமு ஐநூத்தி எண்பத்தி ஐந்து முதல் கிமு ஐநூத்தி எழுபத்தி மூணு வரை, அதாவது பதிமூணு வருடங்களாக கடற்கரையை ஒற்றியுள்ள தீரு நகரத்தை சுற்றி முற்றுகையிட்டார். அந்த பதிமூணு வருட முற்றுகையின் போது அவர் அங்கிருந்த மதில்களை இடித்தார், சுவர்களை பிளந்தார், அந்த தீரு நகரத்தை கைப்பற்றினார். ஆனால் அவர் கைப்பற்றுவதற்கு முன்னால் பல தீரு மக்கள் அங்கிருந்து தப்பித்து கடலுக்குள் நடுவில் இருந்த தீவுக்கு சென்று விட்டார்கள். பாபிலோன் அரசனால் அந்த தீவை கைப்பற்ற முடியவில்லை. எனவே அந்த கட்டத்தில் தீர்க்க தரிசனம் முழுவதுமாக நிறைவேற்றப்படவில்லை. வரலாற்று ஆசிரியர்கள் நெபுகத்நேசரிடம் கடற்படை இல்லாததால் அந்த தீவை பாதுகாத்து வந்த தீருவின் மிகப்பெரிய கடற்படையை எதிர்த்து அந்த தீவை கைப்பற்ற முடியவில்லை என்று கூறுவார்கள். ஆனால் உண்மையான காரணம் பல தேசங்கள் தீருவின் மேல் படையெடுத்து வரும் என்ற தேவனின் வார்த்தை. இரண்டாவது நிகழ்வு அலெக்சாண்டரின் முற்றுகை, கிமு முன்னூத்தி முப்பத்தி ரெண்டு. எசேக்கியேலின் தீர்க்க தரிசனத்தின் முழுமையான நிறைவேற்றம் அலெக்சாண்டர் காலத்தில் மிக ஆச்சரியம் அளிக்கும் வகையில் நிகழ்ந்தது. அதாவது அந்த தீர்க்க தரிசனம் எழுதப்பட்டு கிட்டத்தட்ட இருநூறு வருடங்களுக்கு பிறகு அது நிறைவேற்றப்பட்டது. அலெக்சாண்டரின் முற்றுகையை பற்றி கொஞ்சம் டீட்டெயில்டாக பார்க்கலாம். கிமு முன்னூத்தி முப்பத்தி ரெண்டில் அலெக்சாண்டர் the great பாரசீக ராஜ்யத்தை படையெடுத்து ஒவ்வொரு பகுதியாக கைப்பற்றி கொண்டு வந்தபோது தீரு நகரத்தை ஆக்கிரமிக்க முடிவு செய்தார். தீரு நகரம் அலெக்சாண்டரின் படையை பார்த்து பயந்து அவரிடம் காலனி நாடாக மாற தூது அனுப்பினார்கள். அந்த தூதுவை வந்து அலெக்சாண்டர் வந்து ஏற்றுக்கொண்டார். ஆனால் அவர் வந்து ஒரு நிபந்தனை போட்டு தூதர்களை வைத்து அனுப்புகிறார். அது என்னவென்றால், தான் கடலுக்கு நடுவில் இருக்கிற தீரு நகரத்திற்கு வந்து அங்கே இருக்கிற கோயிலில் பலியிட வேண்டும் என்று. அதை தீரு நகரத்தினர் மறுத்தனர். அவர்கள் அந்த விக்கிரகங்கள் தங்களை காப்பாற்றும் என்றும், தங்கள் கப்பல் படை தங்களை காப்பாற்றும் என்றும், தங்கள் பாதுகாப்பு கோபுரங்கள் தங்களை காப்பாற்றும் என்றும் நினைத்தனர். அதனால் அவர்கள் அலெக்சாண்டர் அனுப்பியிருந்த அந்த தூதுவர்களை பாதுகாப்பு கோபுரங்களின் மேலே ஏற்றி அவர்களை கொலை செய்து கடலில் தள்ளினர். அதை வந்து அலெக்சாண்டர் வந்து கடற்கரையிலிருந்து பார்த்து கோபத்தில் பொங்கி எழுந்தார் என்று கூறுவார்கள்.
அப்போதான் வந்து அவர் வந்து அந்த நகரத்தையே உடைத்து தள்ளுவதாக சபதம் எடுத்துக்கொள்கிறார். ஸோ அலெக்சாண்டருக்கு வந்து ஏற்கனவே தெரியும், ஏற்கனவே நிறைய பேர் அந்த தீரு நகரத்தை வந்து படையெடுத்து வந்து அதை வந்து கைப்பற்றாமல் போன நிகழ்ச்சிகள் தெரியும். அதை வந்து அவர் உணர்ந்து ஒரு பிளான் பண்றார். அந்த கடலுக்குள் ஒரு சாலையை உருவாக்கினால் மட்டுமே அவரது படை அந்த நகரத்துக்குள் நுழைந்து தீரு நகரத்தை கைப்பற்ற முடியும் என்று உணர்ந்தார். ஸோ இப்போ தான் வந்து இம்பார்ட்டன்ட் நிகழ்ச்சி நடக்கிறது. படையை அந்த பழைய தீரு நகரத்தை, அதாவது நெபுகத்நேசர் உடைத்த தீரு நகரத்தை உள்ள கட்டடங்களை இடித்து அதில் உள்ள கல்களையும் மரங்களையும் கடலுக்குள் போட சொல்லினார். அலெக்சாண்டரின் படை வீரர்கள் அந்த பழைய நகரத்தில் உள்ள வீடுகள், அங்கிருந்த மதில்கள், அங்கிருந்த கோபுரங்கள் அனைத்தையும் உடைத்து அதன் பாறை வரை தோண்டி, அந்த சிட்டியோட பாறை வரை தோண்டி அதில் கடை கிடைத்த அனைத்து பொருட்களையும் கடலில் தூக்கி எறிந்தனர். அதன் மூலமாக மெதுவாக அந்த சாலை உருவாக ஆரம்பித்தது. அந்த சாலை ஒரு இருநூறு அடி விரிவாக இருந்திருக்கு. அதுக்கப்புறம் ஒரு ஒன் கிலோமீட்டர் ஒரு கிலோமீட்டர் தூரம் அவர்கள் அந்த சாலையை போட வேண்டியிருந்திருக்கு. ஓகே, இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு எங்கேயோ கேள்விப்பட்ட மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து Ezekiel இருபத்தி ஆறு நாளை எடுத்து படிங்க. முதல் சில வாரங்கள் அலெக்சாண்டர் படையின் இந்த செயல்களை தங்கள் பாதுகாப்பு கோபுரத்திலிருந்து தீருவின் படை வீரர்கள் பார்த்து சிரித்து கொண்டிருந்தனர். கடல்ல பெருங்காயத்தை கரைச்சிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு நினைச்சிருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். சில வாரங்களுக்கு பிறகு தீருவின் மன்னருக்கு உண்மை நிலை உண்மையான நிலைவரம் புரிய ஆரம்பித்தது. அவர் அந்த சாலையின் பணியை தடுப்பதற்கு தனது கப்பல் படையை அனுப்பி கப்பலில் இருந்து அம்புகளை விட்டு அங்கு வேலை பார்த்து கொண்டிருந்த அலெக்சாண்டரின் படையை தாக்கியிருக்கிறார். அலெக்சாண்டரின் படை பின்வாங்கி இருக்கு. அலெக்சாண்டர் உடனடியாக அந்த சாலையின் கடைசி பகுதியில் இரண்டு முற்றுகை கோபுரங்களை ஏற்படுத்த சொல்லினார். அந்த முற்றுகை கோபுரத்திலிருந்து கற்களை தூக்கி போடக்கூடிய இயந்திரங்கள் இருந்திருக்கின்றன. எப்பொழுதெல்லாம் தீருவின் கப்பல்கள் வரும்பொழுது அதை முற்றுகை கோபுரங்களில் இருந்து தாக்குதல் நடத்தி இருக்கின்றனர். அதனால் அந்த கப்பல் படையினால் ஒன்றும் செய்ய முடியவில்லை. இதன் மூலமாக அந்த சாலை வேலை வேகமாக நடைபெற்று முடிகிறது. அதன் மூலமாக அலெக்சாண்டர் தன் படையை வழிநடத்தி தீருவின் நகரத்துக்குள் சென்று அதை கைப்பற்றுகிறார். இந்த போரில் எட்டாயிரம் பேர் கொல்லப்பட்டனர் மற்றும் முப்பதாயிரம் பேர் நாடு கடத்தப்பட்டனர். அதாவது நாடு கடத்தப்பட்டு அடிமையாக அலெக்சாண்டர் வந்து மற்ற நாடுகளுக்கு அந்த தீரு மக்களை விற்றுவிடுகிறார். அந்த நகரத்தில் இருந்த அனைத்து தங்கங்களையும் வெள்ளிகளையும் மற்றும் அனைத்து வளங்களையும் கொள்ளையடிக்கிறார். இதோட முக்கியமான இன்னொரு இது என்னன்னா, அந்த போர்வின் போரின் முடிவில் வந்து ஒரு தீவாக இருந்த தீரு நகரம் ஒரு தீபகற்பமாக மாற்றப்பட்டு விட்டது. ஏனென்றால் அவர் வந்து ஒரு ரோடு போட்டு இணைத்து விட்டார். சரி, இவ்வளோ டீட்டெயிலாக ஒரு கதை மாதிரி சொல்லிட்டு போறீங்களா, இது எங்கேருந்து படிச்சீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதை வந்து நீங்கள் வந்து அலெக்சாண்டரோட படை தளபதிகள் எழுதி வைத்திருக்கிற குறிப்புகள்ல இருந்து நீங்கள் படிக்கலாம். அலெக்சாண்டருக்கு நாலு தளபதிகள் உண்டு. அந்த நாலு தளபதிகள் எழுதி வைத்த குறிப்புகள்ல இருந்து தான் இந்த வரலாற்று அறிஞர்கள் நம்மளுக்கு இந்த நிகழ்வுகளை தெளிவாக எழுதி வைத்திருக்கிறார்கள். அந்த நாலு தளபதிகளை பற்றியும் ஒரு தீர்க்க தரிசனம் உண்டு, டேனியல்ல உள்ளது. அதை நம்ம கடவுளுக்கு சித்தமானால் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.
நாம் இந்த வரலாற்று நிகழ்வுகளை நமது மனதில் நிறுத்தி திரும்பவும் Ezekiel இருபத்தி ஆறு ஒன்று முதல் பதினைந்து வரை படித்தால் உங்களுக்கு புரிய வரும் இந்த தீர்க்க தரிசனம் நிறைவேற்றப்பட்டு விட்டது என்று. இதில் எனக்கு பிடிச்ச வசனம் வந்து Ezekiel இருபத்தி ஆறு நாலு. அதில் வந்து இங்கிலீஷில் வந்து ரொம்ப அருமையாக இருக்குது. They will destroy the walls of Tyre and pull down her towers. I will scrape away her rubble and make her a bare rock. இதில் குறிப்பாக கவனிக்க வேண்டியது என்னென்னா, யாராவது ஒரு எனிமி வந்து ஒரு சிட்டியை பிடிச்சாங்கன்னா அந்த சிட்டியை வந்து they will destroy it. But ஏன் வந்து அந்த ஸ்க்ரேப் பண்ணி அதை ஃபுல்லாக வலிச்சு எடுக்கிறாங்க அப்படிங்கிறது நம்மளுக்கு யாருக்குமே புரியாது. ஆனால் இந்த இதில் பார்த்தீங்கன்னா literally Alexander goes and scrape away all the buildings and he has to put it in the sea. அப் அப்படி பண்ணதுனால தான் ஹி அவரால் வந்து ஒரு பாதையை உருவாக்க முடிஞ்சது. அந்த இதை பார்க்கும்போது நம்ம it's amazing. இப்போ பதினாறுல இருந்து பதினெட்டு வரைக்கும் உள்ள வசனங்களை நீங்கள் வாசித்தால் அந்த தீர்க்க தரிசனம் எப்பொழுது நிறைவேறியது என்று ஒரு கேள்வி தோன்றும். அதற்கான விடை, எப்பொழுது தீரு நகரம் கைப்பற்றப்பட்டதோ அப்பொழுது அதை சுற்றி இருந்த மற்ற துறைமுக நகரங்களும் பயந்து அலெக்சாண்டரிடம் சரணடைந்தன. அந்த நகரங்களை பற்றிய பெயர்கள் பரிசுத்த வேதாகமத்திலும் இருக்கிறது, வரலாற்றிலும் குறிக்கப்பட்டுள்ளது. அதை நீங்கள் தேடி பார்த்து கண்டுகொள்ளலாம். அப்படி இல்லைன்னா கமெண்ட்ல நோட் பண்ணுங்க. இப்பொழுது சிலர் இருபத்தி ஓராவது வசனத்தை குறி பார்த்து அந்த வசனம் நிறைவேறவில்லையே, தீர் என்ற நகரம் இன்றும் இருக்கிறதே, அதனால் அது அந்த தீர்க்க தரிசனம் நிறைவேறவில்லை என்று நினைக்கலாம். சரி, நாம் அந்த சிந்தனையை கொஞ்சம் சோதித்து பார்ப்போம். அந்த தீர் அப்படிங்கிற அந்த தீவு நகரம் இப்படி ஒரு நகரம் இருக்கிறதா இல்லையா என்று நாம் தேடி பார்ப்போம். நாம் ஏற்கனவே பார்த்தபடி அலெக்சாண்டர் கடலோர நகரத்தையும் தீவு நகரத்தையும் ஒரு சாலையினால் இணைத்தார். அதனால என்ன ஆயிடுச்சுன்னா, நூற்றாண்டுகளாக அந்த சாலையின் மீது கடல் மணல்கள் ப படிந்து அது பெரிதாகி இருபது அடியாக இருந்த சாலை இப்போது கிலோமீட்டர் கணக்காக பெரிய பெரிதாகிவிட்டது. இப்பொழுது அந்த தீவும் கடலோர நகரமும் ஒன்றாக இணைந்து விட்டது. சரி, அந்த தீவு அப்படின்னு ஒன்று இல்லை, ஏன்னா நம்ம அப்படி ஒன்று தேடினாலும் கிடைக்காது. அதுதானே தீர்க்க தரிசனம் சொல்லுது. வரலாறு நமக்கு தீருக்கு எதிராக பல தேசங்கள் போரிட்டதையும் இப்பொழுதும் அந்த நிலை அப்படி ஒரு நிலம் இல்லாததையும் அப்படி ஒரு மக்கள் கூட்டம் இல்லாததையும் காட்டுவதால் அந்த தீர்க்க தரிசனம் இந்த நிகழ்வுகளை பல நூற்றாண்டுகளுக்கு முன்னதாகவே எழுதியதால் அது தேவனுடைய வார்த்தை என நாம் முடிவுக்கு வரலாம். பரிசுத்த வேதாகமத்தைப் போல எதிர்காலத்தை முன்கூட்டியே சொல்லக்கூடிய மற்ற புத்தகம் எதுவும் இல்லை.
ஏனெனில் பரிசுத்த வேதாகமம் மட்டுமே தேவனுடைய வார்த்தையாகும். இந்த வீடியோவில் நாம் பரிசுத்த வேதாகமம் தேவனுடைய வார்த்தை என்று பார்த்தோம். பரிசுத்த வேதாகமம் உங்களுக்காகவும் எனக்காகவும் எழுதப்பட்டது. கடைசியாக நான் உங்களுக்கு ஒரு கேள்வியை விட்டு செல்ல விரும்புகிறேன். நீங்கள் பரிசுத்த வேதாகமம் தேவனுடைய வார்த்தை என்று நம்பினால் நீங்கள் அதை முழுவதுமாக வாசித்து உள்ளீர்களா? நீங்கள் நம்பவில்லை என்றால் அந்த முடிவிற்கு வருவதற்கு பரிசுத்த வேதாகமத்தை படித்து பார்த்தீர்களா? சரி, அடுத்த வீடியோவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். அனைத்து மகிமையும் தேவனுக்கு மட்டுமே. நன்றி, வணக்கம்.